ஆந்திர மாநிலம் நெல்லூர் அருகே மணல் லோடு ஏற்றி வந்த டிப்பர் லாரி எதிரே வந்த லாரி மீது மோதிய விபத்தில் 6 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். பிரேமனே அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்ற கார் மீது மோதிய லாரி 100 அடி தூரத்திற்கு தள்ளிச் சென்றது. இதில் கார் முழுவதும் சேதமடைந்ததுடன் அதில் பயணித்த 6 பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தகவல் அறிந்து வந்த காவல்துறையினர் உடல்களை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்ததுடன் விபத்திற்கு காரணமான டிப்பர் லாரி ஓட்டுநரை தேடி வருகின்றனர். மேலும் காரில் இருந்தவர்கள் யார் என்றும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த முதியவரை நாய் கடித்ததில் அவரது கைவிரல் துண்டானது. வரகானப்பள்ளியைச் சேர்ந்த ஒப்பிலியப்பா தனது வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தார். அப்போது தெருவில் சுற்றித் திரிந்த நாய் அவரது வீட்டுக்குள் புகுந்து அவரது இடது கையின் நடுவிரலை கடித்து துண்டாக்கி தூக்கிச் சென்றது. இதனால் அலறி துடித்த அவரை அக்கம்பக்கத்தினர் அருகிலிருந்த ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக அவர் ஓசூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். திருப்பூரில் பேப்பர் சேகரிப்பது போல வந்து மின்னணு மற்றும் இரும்பு பொருட்களை திருடிச் சென்ற 7 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரகுபதி என்பவர் நடத்தி வரும் வாடிக்கையாளர் சேவை மைய அலுவலகத்தின் முன்பு உள்ள காலி இடத்தில் கிடந்த பொருட்கள் கடந்த ஆகஸ்ட் மாதம் திருடப்பட்டன. இது தொடர்பாக சிசிடிவி ஆதாரத்துடன் புகார் அளித்த நிலையில் விசாரணை நடத்திய காவல்துறையினர் பலவஞ்சிப்பாளையத்தைச் சேர்ந்த ஜோதி, மரகதம் உள்ளிட்ட 7 பெண்களை கைது செய்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே தமிழக வாழ்வுரிமை கட்சி நிர்வாகி ஓட ஓட விரட்டி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. செங்கோட சிங்கநள்ளி கிராமத்தைச் சேர்ந்த ரவிசங்கர் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் கெலமங்கலம் கிழக்கு ஒன்றிய பொருளாளராக உள்ளார். இந்நிலையில் அஞ்சாளம் கிராமத்தில் ரவிசங்கரை மர்ம நபர்கள் இருவர் ஓட ஓட விரட்டி அரிவாளால் கை, முதுகு, தலை பகுதியில் வெட்டியுள்ளனர். இதில் இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்த ரவிசங்கரை அப்பகுதியினர் மீட்டு ராயக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் மருத்துவமனை செல்லும் வழியிலேயே ரவிசங்கர் பரிதாபமாக உயிரிழந்தார். தேனி மாவட்டம் கம்பத்தில் மது போதையில் தனியார் பேருந்தை இயக்கிய ஓட்டுநரை போலீசார் விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர். குமுளியிலிருந்து கம்பம் வழியாக தேனி நோக்கிச் சென்ற தனியார் பேருந்தை ஓட்டுநர் மதுபோதையில் இயக்குவதாக போக்குவரத்து காவல்துறைக்கு புகார் சென்றது. இதனையடுத்து கம்பம் சிக்னல் பகுதியில் தனியார் பேருந்தை நிறுத்தி ஓட்டுநர் பிரபுவை போலீசார் பரிசோதித்தனர். அப்போது அவர் மதுபோதையில் இருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து அவரை விசாரணைக்காக காவல் நிலையம் அழைத்துச் சென்ற போலீசார் பயணிகளை மாற்று பேருந்தில் அனுப்பி வைத்தனர். கோவை காந்திபுரத்தில் பெரியாரின் 147வது பிறந்த நாளை முன்னிட்டு யூடியூப் குழுவினர் சார்பில் வழங்கப்பட்ட பீப் பிரியாணி விருந்தை பலரும் ருசித்து உண்டனர். தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன் பீப் பிரியாணி விருந்தினை துவக்கி வைத்து பொதுமக்களுக்கு பீஃப் பிரியாணி வழங்கினார். Beef biryani, beef gravy, beef puffs ஆகியவை வழங்கப்பட்டது.
தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீ விபத்து ஏற்பட்டால் எவ்வாறு நோயாளிகள் மற்றும் செவிலியர்கள் பாதுகாப்பாக மருத்துவமனையிலிருந்து வெளியேறுவது என்பது குறித்து ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. தூத்துக்குடி அரசு மருத்துவமனையின் இரண்டாவது தளத்தில் நடைபெற்ற ஒத்திகை நிகழ்ச்சியில் தீ விபத்து ஏற்பட்டால் உள்ளே சிக்கியிருக்கும் நோயாளிகளை எவ்வாறு பாதுகாப்பாக காப்பாற்றுவது, மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் பாதுகாப்பாக எப்படி வெளியேறுவது என்பது குறித்து செயல்முறை விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டது. கோவை விமான நிலையத்தில் பயணிகள் சேவை தினத்தை முன்னிட்டு படுகரின மக்களின் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்திய விமான நிலையங்கள் ஆணையம் சார்பாக நாடு முழுவதும் பயணிகள் சேவை தினம் அனைத்து விமான நிலையங்களிலும் கொண்டாடப்பட்டது. இதன் ஒரு பகுதியாக கோவை விமான நிலையம் வந்த பயணிகளுக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டதோடு படுகரின மக்களின் கலை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பயணிகள், பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டுநர்களுக்காக சிறப்பு மருத்துவ முகாம் மற்றும் கண் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. முன்னதாக கோவை விமான நிலையம் வந்த நடிகர் ரஜினிகாந்துக்கு விமான நிலைய அதிகாரிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உள்ளிட்டோர் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நல்ல ஆரோக்கியம், மகிழ்ச்சி, நீண்ட ஆயுளுடன் பிரதமர் மோடி வாழ வேண்டும் என்று வாழ்த்தியுள்ளார். நமது மகத்தான தேசத்தை தொடர்ந்து வழிநடத்த பிரதமர் மோடி நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து தெரிவித்துள்ளார். நீண்ட ஆயுள், நல்ல ஆரோக்கியம், மன அமைதி மற்றும் தேசத்தை வழிநடத்துவதற்கான பலம் கிடைக்க பிரதமர் மோடிக்கு நடிகர் ரஜினிகாந்த் வாழ்த்து தெரிவித்துள்ளார். சீனாவில் சாலையை கடக்க உதவிய பெண்ணை முதியவர் கன்னத்தில் அறைந்த காட்சி வெளியாகியுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமையன்று சீனாவில் எப்போதும் பரபரப்பாக காணப்படும் லன்ஷோ நகரில் முதியவர் ஒருவர் சாலையை கடக்க முயன்றார். இதனை கண்ட இளம்பெண் ஒருவர் தனது காரிலிருந்து இறங்கி முதியவருக்கு உதவச் சென்றார். அப்போது யாரும் எதிர்பாராத வகையில் முதியவர் அந்த பெண்ணின் கன்னத்தில் அறைந்தார். இதில் அவரது கண்ணாடி கீழே விழுந்தது. ஏமாற்றத்துடனும் அதிர்ச்சியுடனும் அந்த பெண் திரும்பிச் சென்றார்.
கேரள மாநிலம் கண்ணூர் அருகே அதிவேகமாக சென்ற ஆம்புலன்ஸ் ஒன்று சாலையில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளான சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. மட்டனூர் பகுதியில் இருந்து மருத்துவமனைக்கு சென்று கொண்டிருந்த ஆம்புலன்ஸ் விர்லச்சேரி பகுதியில் வந்தபோது இருசக்கர வாகனம் ஒன்று திடீரென குறுக்கே வந்தது. அந்த வாகனத்தின் மீது மோதாமல் இருக்க திருப்பிய போது கட்டுப்பாட்டை இழந்த ஆம்புலன்ஸ் சாலையில் கவிழ்ந்தது. இதில் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் உட்பட 4 பேர் காயமடைந்தனர். உதகை அருகே மசினக்குடியிலிருந்து முதுமலை செல்லும் சாலையில் முகாமிட்டிருந்த மக்னா யானையால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்தனர். மரத்தை இழுத்து சாலையில் தள்ளிய யானை அங்கேயே நின்று தழைகளை ருசித்தது. இதனால் அவ்வழியாக சென்ற வாகனங்கள் ஆங்காங்கே நிறுத்தப்பட்டன. இதன் காரணமாக ஒரு மணி நேரத்திற்கு மேலாக வாகன ஓட்டிகள் வனப்பகுதியிலேயே காத்திருக்கும் நிலை ஏற்பட்டது.